அனைவருக்கும் வணக்கம். மு.க. ஸ்டாலினுடன் ஏற்பட்ட மோதலால் திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட Mk Azhagiri அவ்வப்போது தந்தை Kalaignar ஐயும் தாயார் தயாளு அம்மாளையும் கோபாலபுரத்தில் வந்து சந்தித்து விட்டு செல்கிறார். அரசியலை பற்றி ஊடகவியலாளர்கள் கேட்டால் நான் அரசியலில் இருக்கிறேனா என எகிரி அடிக்கிறார். வெளி உலகத்தை பொறுத்தவரை Mk Azhagiri அமைதியாகிவிட்டார் என்கிற தோற்றம்தான் நிலவுகிறது. ஆனால் தமிழக அரசியலின் அத்தனை நிகழ்வுகளையும், குறிப்பாக திமுகவில் நடப்பது அனைத்தையும் உன்னிப்பாகவே கவனித்துக் கொண்டு வருகிறார் அழகிரி. திமுகவின் செயல் தலைவராக Mk Stalin நியமிக்கப்பட்டதை சுத்தமாகவே ரசிக்கவில்லை அழகிரி. அதேபோல் செயல் தலைவரான பின்னும் கூட ஸ்டாலினின் செயல்பாடுகள் தீவிரமடையவில்லை என்பது திமுகவில் ஒரு தரப்பினரது கருத்தாக இருக்கிறது. இதைத்தான் மு.க. அழகிரியும் தமது ஆதரவாளர்களிடம் பகிர்ந்து வருகிறாராம். இப்படியான ஒரு அரசியல் சூழ்நிலையில் நானெல்லாம் களத்தில் இருந்திருந்தால் மற்ற கட்சியினர் கதிகலங்கி போயிருப்பார்கள். திமுக மட்டுமல்ல, எந்த ஒரு கட்சியும் உருப்படியாக செயல்படுகிற மாதிரி தெரியவில்லை என ஆதங்கப்பட்டிருக்கிறார் அழகிரி. அத்துடன் தமது ஆதரவாளர்களுடன் ஆலோசனைகள் நடத்தும் போது அரசியல் நிகழ்வுகளை குறித்து ரொம்பவே நக்கலடித்து பேசுகிறாராம் அழகிரி. அதுவும் குறிப்பாக சட்டசபையில் ஸ்டாலின் சட்டை கிழிக்கப்பட்ட நிகழ்வை பார்த்து ரொம்பவே ஓட்டிவிட்டார் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். எது எப்படியோ வரும் பொது தேர்தலுக்கு முன் அழகிரியின் அரசியல் அதிரடி இருக்கும் என்றும் அதனால் திமுக செயல் தலைவர் ஸ்டாலினுக்கு பெருத்த தலைவலி இருக்கும் என்றும் சொல்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். நன்றி.